தெய்வீக ரகசியங்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடக்கின்ற 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதன் பலனாக ரிஷபராசி அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று நாம் காணவிருக்கிறோம். ரிஷபராசி அன்பர்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகள். இப்பொழுது அவர்களுக்கு அனைத்து கிரகங்களும் அற்புதமாக அமைந்துள்ளது. இந்த வகையிலே குரு பகவானும் ராசியிலே வருவதால் இதுவரை தடைபட்டு கொண்டிருந்த திருமணம் நிச்சயம் நடைபெறும். ராஜகிரகங்களான சனி பகவான் 10இலே அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் 11இலே அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் 5இலே அமர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த அமைப்பாகப்பட்டது உங்களுக்கு தெய்வ கடாட்சத்தையும் தெய்வ தரிசனத்தையும் நிச்சயம் கொடுக்கும். இதுவரை போகாத இருந்த கோயில்களுக்கு நீங்கள் சென்று வரப்போகிறீர்கள். இதுவரை பலிக்காமல் இருந்த பரிகாரம் இப்பொழுது உங்களுக்கு பலிக்கப் போகிறது. ராகு கேது பயிற்சி ஆயும் நமக்கு சாதகமா இல்லையேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு காரணம் என்னவென்றால், இந்த குரு பகவான் உங்களுக்கு இதுவரை 12இலே இருந்தார். 12இலே இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா செலவு தான் அதிகமாகும். ராசியில் வந்த உடனே எல்லா கிரகமும் சேர்ந்து வருது. 5ஆம் பாவத்தை பார்க்குறாரு. 5ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மிக மிக அற்புதமான ஸ்தானம். 7ஆம் பாவம் என்பது மிக மிக முக்கியமான ஸ்தானம். திருமண வாழ்க்கைக்கும் பொது நல வாழ்க்கைக்கும் பொதுமக்களிடம் நல்ல பெயர் எடுப்பதற்கும் 7ஆம் பாவம் முக்கியம். அடுத்தது 9ஆம் பாவம். 9ஆம் பாவம் பித்ருஸ்தானம், அதே நேரத்தில் யோகஸ்தானம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசிக்கு சனீஸ்வர பகவான் இல்லமாகும். 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானமாகும். அங்கே சனி பகவான் 10இலே அமர்ந்து இருக்கிறார். 9ஆம் பாவத்தை இத்தனை பலம் வாய்ந்த குரு பகவான் பார்ப்பதால் மிகுந்த நன்மையை தரக்கூடிய அற்புதமானதாகும். வருமானம் கூடும், உங்களுக்கு லாபம் கூடும், அதிர்ஷ்டம் கூடும். சில பேர் பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் வியாபாரத்தில் பண்ணாமல் புதுசாக செய்யக்கூடிய அமைப்புகள் சில பேருக்கு ஏற்பட போகுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு வியாபாரம் செய்வாங்க. தனி வியாபாரம் மிகுந்த நன்மையே தரும், அதில் சந்தேகமே கிடையாது. ஒரிஜினல் ரிஷபராசியில் 10ல் வந்து உங்களுக்கு சனி பகவான் வீட்டிலிருந்து நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டு வந்து கொண்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நன்மையை தேடித்தரும். நான் எல்லாருக்குமே 24, 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று என்னன்னா, உங்கள் முன்னோர்களை நினைத்து வழிபடுங்க. முன்னோர்களை வழிபட்டாதான் எல்லா கிரகங்களும் எல்லா தெய்வங்களும் வேலை செய்யும். இது எந்த தெய்வமும் எந்த கிரகமும் நீ முன்னோரை போய் கும்பிடுன்னே சொல்லாது. நாம தான் அதை முயற்சி எடுக்கணும். அவர்கள் ரத்தத்தில் வந்த நாம் கண்டிப்பாக அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நம்மகிட்ட இருக்குது. அந்த கடமையை செய்யுங்க. திதி கொடுங்க, திவசம் கொடுங்க, மற்றும் அவரை நினைச்சி கும்பிடுங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிட்டும். திருப்பதி ஏழுமலையானுக்கு நேராக சென்று தரிசனம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் செல்வதற்கு முன்னால் உண்டியல் காணிக்கை திருப்பதி பெருமாளுக்கு நீங்கள் எடுத்து சென்று அந்த காணிக்கையை திருப்பதி பெருமாளிடம் செலுத்துங்கள். நல்ல ஒரு அமைப்பான ஒரு திருப்பு முனையை உங்களுக்கு தரும். திருப்பதிக்கு சென்றவுடன் இதுவரை இருந்த நிலை மாறி செலவு செலவு, கஷ்டம், துன்பம், உடம்பு முடியல, எல்லாமே மாறப்போகுது. நன்மையை தரப்போகுது. உங்களுக்கு அந்த திருப்பதி பெருமாள் திருப்பத்தை தரப்போகிறார். சென்று வாருங்கள், நிச்சயம் நன்மையை பெறுங்கள். மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள், அதிக மதிப்பெண் எடுப்பார்கள். நீட் தேர்வு, இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் போன்ற தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி PhD வரைக்கும் படிப்பதற்கு அற்புதமான நேரமாகும். ரிஷபராசி அன்பர்கள் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். ரொம்ப சாலிட் ஹெல்த் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த சாலிட் ஹெல்த் அவர்களுக்கு வந்துவிடும். தாய் தந்தையர்களுக்கு இப்பொழுது, அதாவது ரிஷபராசியினுடைய தாய் தந்தை ரெண்டு பேருக்குமே இப்போ நல்ல நேரம் வந்துடுச்சு. பிள்ளையால அவர்கள் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளோடும் ஐஸ்வர்யத்தோடும் இருப்பார்கள். சொத்து தீர்வு, இதுவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொத்து பிரச்சனை இருந்ததுனாக்கா அந்த சொத்து பிரச்சனை தீர்வு கோரும். பணம் இல்லையே அப்படின்றவங்களுக்கு சொத்து வந்து பணப்பையை நிரப்பும். சொத்துல பாகப்பிரிவினை ஏற்பட்டு அதனால் லாபம் கிட்டும். அதே நேரத்தில் வேற ஒரு சொத்து வாங்குவதற்கும் உங்களுக்கு அமைப்பு உண்டாகுது. பெற்றவர்களுக்கும் நிம்மதி, பிள்ளைகளுக்கும் நிம்மதி. ஒரு அற்புதமான காலம் இந்த 2024 மே 1 குரு பயிற்சியாகப்பட்டது. ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மையை தேடித்தரக்கூடிய அமைப்பாகும். தயிர் சாதம் அன்னதானம் தாருங்கள். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமையில தயிர் சாதம் தானம் கொடுங்க. சனிக்கிழமையில தொழில் முன்னேறணும்னா சனிக்கிழமையில கொடுங்க. பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் ரிஷபராசி பிள்ளைகள் அப்படின்னாக்கா வியாழக்கிழமையில தானம் கொடுங்க தயிர் சாதம். உங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கும். பேரூர் பட்டீஸ்வரர், அதாவது கோயம்புத்தூர்காரர்களுக்கு தெரியும், பேரூர் பட்டீஸ்வரர் கோயம்புத்தூரில் இருக்கு. மற்றும் கும்பகோணத்தில் இருக்கிற பட்டீஸ்வரர், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா தேனுபுரீஸ்வரர், அதாவது காமதேனு வழிபட்ட ஸ்தலங்கள்.
பேரூர் பட்டீஸ்வரர். கும்பகோணம் பட்டீஸ்வரம் காமதேனு புத்திரி பட்டி வழிபட்டது. இந்த ரெண்டு ஸ்தலங்களுக்கும் சென்று சிவபூஜை செய்து பாலாபிஷேகம் சிவனுக்கு செய்யும் பொழுது சகல தோஷங்கள் நிவர்த்தி ஆகி தெய்வ கடாட்சங்கள் ஏற்பட்டு இதுவரை இருந்த தெய்வ தடைகள் எல்லாம் விலகி பரிகார மார்க்கத்தில் உங்களுக்கு மிகுந்த வெற்றியை தேடித்தந்து இந்த பயிற்சியாகப்பட்டது உங்களுக்கு கோடான கோடி லாபத்தை தேடி தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து என்னோடு தொடர்பு கொள்ளலாம். சந்தேகங்கள் உள்ளவர்கள் என்னோடு தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தெளிவித்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவினுடைய சாராம்சம் குரு பயிற்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மையை தரும் என்பதே ஆகும் என்று கூறிக்கொண்டு தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.